Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். அதனால் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும் தங்கமே. இதை கேட்டு நீ நிம்மதியாக, மன நிம்மதியோடு, சந்தோஷமாக, நம்பிக்கையோடு தூங்கி எழு. அருமையான விடியலாக நாளை விடியப் போகிறது என் தங்கமே. பூஜை, விரதம், தவம் இவையெல்லாம் எனக்கு செய்தால்தான் இந்த சாயின் அருளும் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும் என்று என்று மட்டும் எண்ணி விடாதே. நான் உன் உள்ளத்தில் எரியும் அன்பின் உண்மையை மட்டும் பார்த்துதான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். அதனால் தான் எந்த சடங்குகளும் செய்யாமல் இருந்த உன்னை ஒரு முறை சாயி என்று கூப்பிட்ட அந்த தருணத்திலேயே நான் உன் மனதில் வந்து தங்கிவிட்டேன். நிரந்தரமாக தங்கிவிட்டேன். இது உன் தவமும் உனக்கு நான் தந்த வரமும். நீ வாழும் வரை என் அருள், என் ஆசீர்வாதம் உன் உயிரோடு கலந்து இருக்கும். இது உண்மை தங்கமே. நீ என்னை அடைந்தது உன் முந்தைய பிறவிகளில் சேமித்த பக்தியின் காரணம்தான். நான் உன்னை ஆட்கொண்டது உன்னை இப்பிறவியின் தூய்மையான அன்பின் தான் காரணம். இனி என் இந்த பந்தம் எப்போதும் உடையாது. சில உறவுகளாகவே இருந்தாலும் அவர்கள் தேவைப்படும் வரைதான் உன்னோடு உன்னை தன்னோடு வைத்திருப்பார்கள். நான் சொல்வது உண்மைதானே? சில உறவுகளாகவே இருந்தாலும் அவர்கள் தேவைப்படும் வரைதான் உன்னை தன்னோடு வைத்திருப்பார்கள். முக்கிய தேவைகளுக்கு மற்றவர்களை தேர்ந்தெடுத்து மனதில் சந்தோஷப்படுவார்கள். அதற்கெல்லாம் என் பிள்ளையான நீ கலங்கக்கூடாது. எவரும் யாரும் உன்னை தேர்ந்தெடுக்கவில்லை என்றாலும் நான் எப்போதும் உன்னை தேர்ந்தெடுத்து நிற்பவன் என்பதை மட்டும் மனசில் நினைச்சிக்கோ, கவனத்தில் வச்சிக்கோ. உன்னை இழக்காத அளவுக்கு என்னிடம் நெருக்கமாகவே வைத்திருப்பேன். நான் உன் அப்பாவாகவும் காவலனாகவும் நண்பனாகவும் இருப்பேன். மனிதர்களின் தேர்வுகள் மாறுபடும் தங்கமே. நீ பார்த்ததுதான் இது உண்மைதானே? நீ இதை நிச்சயமாக பார்த்திருப்பாய். மனிதர்களின் தேர்வுகள் மாறுபடும், தேவைகளுக்கு ஏற்ப மாறுபடும். ஆனால் என் தேர்வு நீதான், என் தேவை நீதான். அது எப்போதும் மாறாது. உன்னை காப்பவனுக்கு உன்னை வாழ்விக்க தெரியாதா என்ன? கலங்காமல் இரு. உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வேன்.
அப்பா உன் மீது வைத்த நம்பிக்கை கடலை விட பெரியது. நீ ஒருபோதும் யாரையும் விட மோசம் அல்ல. நீ செல்லும் பாதை வேண்டுமானால் மாறுபட்டதாக இருக்கலாம். நீ எடுத்த ஒவ்வொரு அடியும் நான் கணக்கிட்டு வைத்திருக்கும் ஒரு அருளின் அடையாளம். சிறிது தாமதம்தான், அதுவே நீதி அல்ல. உனக்கான சமயம் வரும். அதுவரை கொஞ்சம் காத்திரு, கொஞ்சம் பொறுத்திரு. அவசரப்பட்டு மட்டும் விடக்கூடாது. வெற்றி நிச்சயம். நீ வேண்டியதை நான் தருவேன். உண்மையாக நம்பணும், சத்தியமாக நம்பணும். நீ வேண்டியதை பெறும் நாள் நாளை காலையில் வந்துவிட்டது. காத்திரு தங்கமே, சந்தோஷமாக ந நடக்கும். சந்தோஷமாக இப்போது தூங்கி எழு. ஒரு அற்புதமான அற்புதம், மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். அதனால் ஒரு இன்ப அதிர்ச்சி அடைவாய். இந்த சாயி சொன்னால் நம்பணும். இந்த வியாழனில் என் ஆலயத்திற்கு வந்து ஒரே ஒரு விளக்கேற்று. உன் வேண்டுதலை கூறியிருக்கிறாய். நிச்சயமாக உன் வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறேன். உன் மனமும் உன் குடும்பமும் மன அமைதி பெற்று சந்தோஷமாகவும் நீண்ட ஆயுளோடு இருக்க இந்த சாயின் ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருகிறேன். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். சுகபோகமாக வாழப்போகிறாய். அனைத்து செல்வங்களையும் பெற்று சுகபோகமாக வாழப்போகிறாய். இதற்கு என்னுடைய பரிபூர்ண அருள் நிச்சயமாக உண்டு. இது உன் சாயியின் சத்திய வாக்கு. நீ நினைப்பது போல் உன் வாழ்க்கையின் பாதையை யாரும் முழுவதும் கணிக்க முடியாது. எனது அருளும் எனது வழி நடத்தலும் இருக்கும் வரை உன் வாழ்க்கையின் பாதையை யாரும் முழுவதும் கணித்துவிட முடியாது. அவ்வளவு சுலபத்தில் உன்னை கெடுக்க நினைக்கும் எந்த மனிதராலும் உன்னை திசை திருப்ப முடியாது. உன் நாளைய பயணம் எந்த திசையில் சென்றாலும் அதன் முடிவில் நானே உன்னை வழி நடத்தி செல்வேன். அதனால் பயப்படக்கூடாது. உன்னை நான் தான் வழி நடத்துகிறேன் என்பதை நம்பு. நான் உன்னோடு இருக்கிறேன் தங்கமே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். இந்த சாயின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டு நடக்கும் தங்க பிள்ளை நீ. ஆகையால் தான் கூறுகிறேன், இரண்டு விஷயத்தை என் வார்த்தையை தட்ட மாட்டாய். தட்டாமல் கேட்கும் என் பிள்ளை நீ. இரண்டே இரண்டு விஷயத்தை கூறுகிறேன். ஒன்று, நீ எதை அதிகமாக நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகிறாய். ஆகையால் உனக்கு தேவையானவைகள் எது என்று முடிவு செய்து அதை ஆழமாக நினைத்துவிடு. என்னிடம் ஒவ்வொரு முறையும் உனது பிரார்த்தனையை நிறைவேற்றும்படி கேட்காமல் அதை நடத்தி தந்து விடுவாய், அதை நடத்தி தந்து விட்டாய் சாயி என்று நன்றி கூறு. போதும், அது போதும். இரண்டாவது, ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும். நீ எதை பற்றி அதிகமாக நினைக்கிறாயோ, நீ எதை பற்றி அழுத்தமாக நினைக்கின்றாயோ, அது நிச்சயமாக உன்னை உறுதியாக உன்னையே வந்து தேடி வரும். ஆகையால் உறுதியாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். இன்னொன்று சொல்லட்டுமா? பிடிவாதமாக இருக்கணும். நிச்சயமாக உன் தேவைகளை இந்த சாயி தீர்த்து வைப்பேன், நிச்சயமாக தீர்ப்பேன் என்ற நம்பிக்கையை, பிடிவாதத்தை உன் மனதில் ஆழமாக பதிய வைத்துவிடு. என் தங்கமே, உன் சாயியின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டும் நடக்கும் பிள்ளை என்று நான் சொல்லிவிட்டேன். இந்த இரண்டே இரண்டு விஷயத்தை கூறியிருக்கிறேன். உன் மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டால் நாளை அற்புதம் ஒன்று தப்பாமல் நடக்கும், சிறப்பாக நடக்கும், மகிழ்ச்சியோடு நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.